அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 2025 நாளை தினம் புத்தாண்டு பிறக்க இருக்கிறது. அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தாண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியான வருடமாக அமையட்டும். இந்த வருடத்துல ஒவ்வொரு நாளும் நாம சொல்லக்கூடிய மந்திரம், தினமும் காலை இரவும் சொல்ல வேண்டிய மந்திரம் பற்றி இனிவரும் நாட்கள், அதாவது நாளைய மந்திரத்தை நான் இன்றைய பதிவு செய்திருவேன். தினம்தோறும் இந்த மந்திரத்தை நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. 2025ஆம் வருடம் உங்களுக்கு யோகமான வருடமாக நிச்சயமாக அமையும். நம்பிக்கையோடு நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு கண்டிப்பா பலன் கிடைக்கும். நீங்க நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். வருகிற புத்தாண்டில் வரக்கூடிய பஞ்சமி ரொம்ப அற்புதமான பஞ்சமி. 3 திதிகளும் 3 நட்சத்திரமும் கூடி வரும் நாள்ல வருது. இந்த பஞ்சமியில உங்கள் பிரச்சனைகள் தீர குங்கும அர்ச்சனை, சிறப்பு யாகவேள்வியில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும், பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். நாளைய தினம் வருடத்தின் முதல் நாள் துவங்க இருக்கிறது. நாளைய நாள் செய்ய வேண்டிய ஒவ்வொரு சூட்சம வழிபாட்டு முறையும் பற்றி நம்ம சேனல்ல அடுத்தடுத்த பதிவுகளில் நான் பதிவு செய்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. நாளைய தினம் புத்தாண்டு. இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கை காலெல்லாம் சுத்தமாக அலம்பிட்டு, முகம் அலம்பிட்டு முதல்ல போய் உங்க வீட்டு நிலைவாசலை தொட்டு கும்பிட்டுட்டு வாங்க. ஏன்னா குலதெய்வத்தின் அருள் இருந்தாதான் நம்ம எந்த காரியத்திலையுமே வெற்றியை பெற முடியும். குலதெய்வத்தம் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் நிலைவாசல் தான். நிலைவாசலை தொட்டு கும்பிட்டுட்டு பூஜை அறையில போய் 2024ஆம் வருடம் உங்களுக்கு எத்தனை சோதனையான வருடமாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியான வருடமாக இருந்தாலும் சரி, மொத்தத்தில் இந்த 365 நாட்களை எனக்கு கொடுத்ததுக்கு நன்றின்னு கடவுள்கிட்ட சொல்லிட்டு மனதார வேண்டிட்டு வரக்கூடிய வருடம் எனக்கு சிறப்பான வருடமாக அமையணும்னு வேண்டிட்டு நேரா சமையலறைக்கு போய் கொஞ்சமா கல்லுப்பை கையில் எடுங்க. கல்லுப்பு, இந்த கல்லுப்பு பத்தி சொல்லிட்டே போலாங்க. கல்லுப்பை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் ஒன்று ரெண்டெல்லாம் இல்லை, அவ்வளோ பரிகாரங்கள் இருக்கு. ரொம்ப ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். ஆனா இந்த கல்லுப்பு ஒரு மனிதன்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா கெட்ட சக்தியையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள். இந்த கல்லுப்பை உங்க கையில வச்சுட்டு மறுபடியும் பூஜை அறைக்கு போய் உங்களுக்கு அடுத்த வருடம் என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடந்ததாக எண்ணி விட்டு அந்த கல்லுப்பை ஒரு காகிதத்திலேயோ ஒரு துணியிலையோ முடிஞ்சு உங்க தலையணை கடியில வச்சுக்கோங்க. நாளைய தினம் முழித்ததும், கண் விழித்ததும் அந்த கல்லுப்பு எடுத்து உங்க தலையை 3 முறை கிழக்கு நோக்கி நின்று 3 முறை வலமிருந்து இடம் 3 முறையும் இடமிருந்து வலம் 3 முறையும் சுத்திட்டு தண்ணீர்ல போட்டு கரைச்சு கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்தை எல்லாரும் செய்யலாம். கர்ப்பிணிகள் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டி இருந்தாலும் செய்யலாம், அசை உணவு சாப்பிட்டு இருந்தாலும் செய்யலாம். எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சிறிய குழந்தைகளுக்கு கூட செய்யுங்க. அவங்களுக்கு தாண்டுகுணம், காத்து கருப்பு, இது மாதிரி விஷயங்கள்லாம் அவங்கள அணுகாது. தீய சக்திகளின் பாதிப்பு கண்டிப்பா இருக்காது. அது மாதிரி தொழிலில் முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிறவங்களாம் தவறாம அடுத்த வருடம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சாமியை வேண்டிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக ஜோதிட தாந்திரிக ரகசிய முறைகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.